श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ஆறாவது பத்ததி அதிகார பரிக்ரஹ பத்ததி, ஸ்லோகம் 141. அதிஷ்டே பாதுகா சா மே யஸ்யாः சாகேதவாசிபிः அன்வயவ்யதிரேகாभ्याम् அன்வமீயத வைபவம். பதபதார்த்தம். சா அந்த, பாதுகா பாதுகையானது, மே எனக்கு, அதீஷ்டே எஜமானியாய் இருக்கின்றது, சாகேதவாசிபிகி அயோத்தியில் இருக்கின்ற ஜனங்களாலே, யஸ்யாஹா யாதொரு பாதுகையினுடைய, வைபவம் பெருமையானது, அன்வய வியதிரேகாபியாம் பாதுகை இருக்கச் செய்தே இருக்கிறதென்ன, பாதுகை இல்லாமல் இருக்கச் செய்தே இல்லாமல் இருப்பதென்ன, இவைகளாலே அன்வமீயத ஊகிக்கப்பட்டதோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிறதே பாதுகை வந்து பட்டத்தை ஏற்றுக்கிற அந்த விஷயங்களை பற்றி சொல்கிறது. இப்போ திருப்பி பாதுகை வந்து அயோத்திக்கு ஏழினது, அது நம்ம போன பத்ததியில் பார்த்தோம். அது வந்து பிரதிபஸ்தான பத்ததின்னு பார்த்தோம். இப்போது அதிகாரத்தை ஏற்றுக்க போகிறா பாதுகை, ராணியாக உட்கார போகிறா. இப்போ இதை பற்றி சொல்கிற ஸ்லோகங்கள் தான் இந்த பத்ததியில் வரும். இப்போ இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, இந்த பாதுகையானது எனக்கு எஜமானியாக இருக்கிறாள். எந்த பாதுகை? அயோத்தியில் இருக்கின்ற ஜனங்களாலே யாதொரு பாதுகையினுடைய பெருமையானது ஊகிக்கப்பட்டதோ. அவ வந்து ஊகிக்கிறா, பாதுகை தான் பிராதானியம் அப்படிங்கிறது அவ வந்து ஊகிக்கிறா, அவளுக்கு தெரியறது. எப்படி தெரியறது அப்படின்னா அன்வய வியதிரேகாபியாம் அப்படிங்கிறார். இதுக்கு முதல்ல நம்ம இந்த பதத்தை புரிஞ்சுக்கணும். அன்வய வியதிரேகாபியாம், அன்வயம் வியதிரேகம், இந்த ரெண்டு விஷயங்கள். அதாவது என்னென்னா, இப்போ வந்து இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ சீதை வந்து ராமன் கிட்ட சொல்கிறா, நீ என் கூட இருந்தால் ஸ்வர்க்கம் மாதிரி, வனவாசத்துக்கு கிளம்பும்போது நீ வராதமா அப்படின்னு சொல்லும்போது அவ சொல்லுவா, நீ என் கூட இருந்தால் எனக்கு அது ஸ்வர்க்கம் மாதிரி, நீ இல்லைன்னா எனக்கு நரகம் மாதிரி அப்படின்றது. ஆக ஒரு விஷயத்தை அனுமானத்தால், அந்த அனுமானத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அன்வய வத்திரேகம். இதை இன்னும் பெட்டராக சொல்லலான்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ வந்து நானும் நீங்களும் ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்னும் போது, இப்போ நம்ம ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போகிறோம். அங்கே வந்து நம்ம போன காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுறது. இப்போ நான் சொல்கிறேன், நான் கூட வந்ததுனால தான் இந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. உடனே நீங்கள் வந்து இப்போ இல்லை நீ வரலனாலும் இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அந்த இடத்துல என்னால் தான் நடந்ததுன்றதுக்கான பிரமாணம் இல்லாமல் போயிடுறது. இப்போ நான் கூட வரலன்னா அந்த விஷயம் நடந்திருக்காது, நான் கூட வந்ததுனால தான் நடந்தது அப்படின்னா தான் அந்த இடத்துல என்னுடைய பிராதானியமானது புரியும். ஆக ஒரு விஷயமானது இவா இருந்தால் இது நடக்கும், இவா இல்லைன்னா இது நடக்காது அப்படின்னும் போது தான் அவளுக்கான முக்கியத்துவமானது அந்த இடத்துல புரியும். இவா இருந்தால் நடக்கும்னு சொல்கிறது அன்வயம், இவா இல்லைனாலும் நடக்கும்னு சொல்லிட்டோம்னா அப்போ அவளால் நடந்ததுன்னு ஆகாது. ஆக இவா இல்லைன்னா நடக்காதுன்னு சொன்னாதான் அது வத்திரேகம். ஆக அன்வயம் வத்திரேகம் ரெண்டுமே சொல்லணும், இவா முக்கியமானவா அப்படின்னு. அப்படி சொன்னாதான் அவளுக்கான முக்கியத்துவமானது அந்த இடத்துல தெரியும். இது நான் கரெக்டாக சொல்கிறேன்னா புரிகிற மாதிரி சொல்கிறேன்னான்னு அது எனக்கு புரியல. ஸோ அன்வயம்ன்றது இவா இருந்தால் தான் நடக்கும், வத்திரேகம்ன்றது இவா இல்லைன்னா நடக்காது, இவா இல்லைனாலும் நடந்துருத்துன்னா அது அவளாலன்னு ஆகாது. அதுதான் அன்வயம் வத்திரேகம். இப்போ இந்த ஸ்லோகத்தில் பார்த்தோன்னா ராமன் அயோத்தியில் இருந்தார், ஜனங்கள்லாம் சந்தோஷமாக இருந்தா. ராமன் அயோத்தியிலேருந்து கிளம்பி வனவாசத்துக்கு கிளம்பி போயிட்டார், ஜனங்கள்லாம் சோகமாக இருந்தா. ராமன் 14 வருஷம் வனவாசத்துலேயே இருந்தார். ஆனால் கொஞ்ச காலம் கழித்து வனவாசத்துக்கு போன ஒரு கொஞ்சம் பீரியட்லேயே பாதுகை வந்து திரும்பி எழுதிட்டா. ஸோ அந்த பீரியடில் ஜனங்கள்லாம் சந்தோஷமாக தான் இருந்தா. ஏன்னா பாதுக சாம்ராஜ்யம்ன்றது ராமராஜ்யத்தை விட வசத்தின்னுவா பாதுகையோட ராஜ்யம்ங்கிறது. ஆக ராமன் வனத்தில் இருந்தப்ப கூட ஜனங்கள் இங்கே சௌக்கியமாக சந்தோஷமாக தான் இருந்தா. அப்போது ராமனை பிரிஞ்சு இருந்ததுனால துக்கம்ன்றது இல்லாமல் போயிடுறது. இப்போது இப்படி எடுத்துக்கோங்க, ராமன் அயோத்தியில் இருந்தார், பாதுகையும் அப்போ அயோத்தியில் இருந்தா, ஜனங்க சந்தோஷமாக இருந்தா. இப்போது ராமன் வனவாசத்துக்கு போயிட்டார், பாதுகையும் கூட வனவாசத்துக்கு போயிட்டா, ஜனங்க துக்கமாக இருந்தா. இப்போ வனவாசத்துலேருந்து பிரதிபஸ்தான பத்ததின்னு திருப்பி வந்ததை நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ திருப்பி அயோத்தி பாதுகைக்கு வந்துட்டா, அயோத்திக்கு வந்துட்டா பாதுகை. அப்போது ஜனங்க சந்தோஷமாக இருக்கா. அப்போ இதுலேருந்து என்ன தெரியறது? ஜனங்க கஷ்டப்பட்டது ராமனை பிரிஞ்சு இல்லை, பாதுகையை பிரிஞ்சு தான் அப்படின்றது ஊகிக்கப்பட்டது. அன்வமீயதை ஊகிக்கப்பட்டது. இதை அன்வய வத்திரேகாபியாம் அப்படின்றது வந்து இந்த தர்க்க சாஸ்திரத்தில் நியாயத்துலலாம் எடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாம் இது. அது எனக்கு அவ்வளோலாம் தெரியாது, வியாக்கியானம் வாசிச்சதில் அது என் விஞ்ஞாபிக்கிறேன். ஆக இந்த அன்வயம் வத்திரேகம், இவா இல்லைன்னா இந்த இடம் சந்தோஷமாக இருக்காது, இவா இருந்தால் இந்த இடம் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு யாரை பொருட்டு நம்ம சொல்கிறோமோ அவளுக்கு தான் அந்த இடத்துல பிராதான்யம். ராமன் இல்லாதப்ப கூட ஜனங்க வந்து சந்தோஷமா இருந்தா, ஆனால் பாதுகை இல்லாதப்ப தான் துக்கிச்சிருந்தா, பாதுகை திருப்பி வந்த உடனே திருப்பி அவ சந்தோஷமாயிட்டா. அப்படிங்கிறதுனால அப்பேற்பட்ட அந்த பாதுகையானவள் எனக்கு அதீஷ்டே எஜமானியாய் இருக்கிறாள் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தை சாய்க்கிறார். இப்போது இந்த ஸ்லோகமே வந்து சுவாமியோட தர்க்கத்துக்கு, இந்த தர்க்க ஞானத்துக்கெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக அமையிறது. அதாவது எப்போவுமே சுவாமி தர்க்கத்தால் ஒன்று சொல்கிறாருன்னா அதை யாராலையுமே வந்து மறுத்து பேச முடியாது, கவுண்டரே கொடுக்க முடியாது. அந்த மாதிரியான தர்க்க ரீதியாக அவர் நிர்தாரணம் பண்ணுவார் அதை. இப்போது இந்த ஸ்லோகமே இவ்வளோ அழகுன்னா இதோட உட்கருத்து இன்னுமே அழகு. அதாவது என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த கலிகாலன்றது வந்து அவ்வளோ கொடுமையானது, எந்த மகான்களுமே இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கலிகாலமாக இருந்தது. கலிகாலம் ஆரம்பித்தப்ப துக்கமாக இருந்தது. ஆனால் ஒரு 45 நாளில் நம்மளோட நம்மாழ்வாரோட பிறப்புக்கு அப்புறமா அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக அவர் இல்லாதப்ப துக்கமாக இருந்தது, அவர் இருந்தப்போ நல்லா இருந்தது. அப்படின்னா இந்த கலிகாலத்தில் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நன்னா இருக்கிறதுக்கு இவ்வளோ பேர் பயப்படுறாளே கலிகாலத்தில், ஆனால் நம்ம ஒன்றும் அப்படி டே டு டே லைஃப்பில் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்பட்டுடலையே, நன்னா தானே இருக்கும், சௌக்கியமாக தானே இருக்கும். அப்படின்னா இன்றைக்கும் நம்ம கூட அந்த 4000மும் நம்மாழ்வாரோட திருவாய்மொழி நம்ம கூடவே இருக்கிறதுனால நமக்கு அந்த கஷ்டங்கள் தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான சுவாபதேசம். ஏன்னா நம்மாழ்வார் சாய்க்கிறார், பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம், நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்றுமில்லை, கலியும் கெடும் கண்டு கொள்மின் அப்படின்னு. இந்த கலிகாலம்ன்றது கெட்டுப்போன கலிகாலம், அந்த கெட்டுப்போன கலிகாலம் கெட்டு போயிடும் அப்படின்னா அது டபுள் நெகட்டிவ், ஸோ பாசிட்டிவ் அப்போ. ஆக நம்மாழ்வார்னு ஒருத்தர் நமக்கு கிடைச்ச உடனே இந்த இருள் அனைத்தும் நமக்கு போச்சுங்கிறதுனால எப்படி இவர் இல்லாதப்ப துக்கிச்சிருந்தோமோ, இவர் இருக்கும்போது எப்படி நம்ம சந்தோஷத்தோடு இருக்கோமோ, அதை மாதிரி அந்த அயோத்தி ஜனங்கள் பாதுகை இல்லாததுனால தான் துக்கிச்சிருந்தா, பாதுகை வந்த உடனே அவ சந்தோஷிச்சு இருந்தா அப்படின்றது சொல்லி சுவாமி அப்பேற்பட்ட பாதுகையை எனக்கு எஜமானியாய் நான் வரிக்கிறேன்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.